கஞ்சிக்கு குடிக்க போகிறோங்க. நெத்திலி மட்டும் தான் நாங்கள் வித்துட்டு இருக்கோம். பிச்சுட்டு செவுல மட்டும் தான் சுரண்ட போகிறோம்.
இது கூட தெரியும்.
முழுசாக போடுறதுக்கே குறியா இருக்கீங்க.
கணக்க சொல்ல வேண்டியதுதானே?
கத்தி இருக்குல்ல,
கீழே ரெண்டு
ஏ பார்த்து எதுக்கு உரிச்சிட்டு.
எங்க பத்த வச்சது?
பச்சை மிளகாயா கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றிருக்கலாம்ல. ஐயோ அப்பா எவ்வளோ இருக்கு. ஐயோ மகாராஜா சிக்கன் ஓடி போடுறோம்.
அவருக்கு
தள்ளிவிடு தள்ளிவிடு தள்ளிவிடு.
10 டப்பா எங்கே போட்டாங்க.
அது எதுக்கு வந்தாதான் உண்டு சோறு.
கருவாடு சூப்பராக இருக்குல்ல.
உள்ள உள்ள
எல்லாம் சாலை கருவாடுங்க.
ஊத்தி போட்டு அடி ஊற்றி ஊற்றி தந்துடுறா. 80 ரூபா ஒரு பிளேட்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். சாலை மீனை பாருங்க. நம்ம போட்டில் வந்த சாலை மீன் கருவாடை தான் இன்னைக்கு வந்து வரட்ட போகிறோம். வரட்டி கஞ்சிக்கு குடிக்க போகிறோங்க. இந்த சாலை மீன் கருவாடு வந்து நாங்கள் விற்கல, நெத்திலி மட்டும் தான் நாங்கள் வித்துட்ருக்கோம்.
நேரம் வைத்த
இது வந்து என்ன பண்ண போறோம்னா செவுல சுரண்டி
ஏ அது தூக்கிட்டு மாட்டோம்.
தூக்கு லேசா
தெரியும் தெரியும் விடு.
அது
மாட்டேன்னு.
இந்த இருக்குல்ல, தலையை பிச்சுட்டு, தலையை பிச்சிட வேண்டியதான் நெத்திலி
மாட்டுவான்டா. அதான் அது நேரம் எடுத்து தூக்குடா.
ஆட எசக்கி எசக்கி இது கூட தெரியல.
மாதிரி பிச்சுட்டு செவுல மட்டும் தான் சுரண்ட போகிறோம்.
தூக்கிட்டு தான் மாட்டணும் இன்னைக்கு.
கொண்டாலே விடுல.
ஏல இந்த இது நேரம் வைங்க.
எதை நேரம் வைக்கணும்?
இந்த எப்படி நேரம் சைடில் வாக்கில் வச்சதுன்னு
அது அது மச்சான் நேரத்துக்கு
அதுதான்
அது திறந்தானே.
நீங்க ஏறி வெளியில வரும்லையா?
இந்த பிச்சு பிச்சு போட்டிருக்கோம் பாருங்க. எடுங்க, ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு கை அள்ளுங்க சரசன்னு.
இன்னைக்கு துணை போட்டு அதிகமாக தான் மீன் பயப்படுது போல.
ஏ அவனை கூப்பிடு, துணை போட்டுக்காரனை சாப்பிட வேற இல்லாம
அவன் விரட்டு.
என்னைக்கு போட்டு உரிக்க முடியாது.
அதான் உரின கொஞ்சம் கொஞ்சம்.
வெறி கொண்டு இருப்பா மனுஷன்.
ஏ பங்கு பிள்ளை சரசரன்னு வேலையை பார்த்துடலாம்ல.
எவ்வளோ பேர் இருக்கும். இது ஒரு 2 செவுளை எடுத்தோன்னா முடிஞ்சிச்சு.
அஞ்சு விடுங்களா அவனுக்கு.
ஒரு முழுசாக போடுறதுக்கே குறியா இருக்கீங்க.
அதான் சொல்றேன், அதுக்குள்ள போட்டு எடுத்துட்டு வந்துட சொல்லி கண்டாரா அரை சாலை பிறக்கிருங்க.
ம்,
அப்படிதான் போ.
நேற்று மீன் பொரிச்சு தின்ன எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
அம்மா
வெட்டி கொடுக்க
காணலையே.
காணல.
ஏய் பூச்சியா இருக்கு, நல்லா உரிக்கிட்டே.
காணலையாவா?
ஆமா
அதை எடுத்துட்டு வந்து எவனோ மூடி வச்சுங்க, எடுத்துட்டு வந்து உயரம் வச்சு தின்னுக்கிட்டு இருந்தானுங்க.
செம்ப
போச்சு.
செம்பதானே
நேத்து மீன் இறக்கும் போது திக்கிறான். இப்ப சாலை இறக்கும் போது அதை தூக்கி வச்சுக்கிட்டு எவ்வளோ தட்டிடும்.
கருவாடை உரிக்கிறதுக்கு மற்ற அருவாளை தூக்கிட்டு வந்துருக்கான்.
அப்படியோ வத்தப்படி போட்டு வதக்கவா எப்படி வதக்கணும் சார்?
அப்படியே எண்ணெயில போட்டு எடுத்துட்டு
சிக்கன் பொடி போட்டு வதக்கிடுவோம்.
ஆ
அப்படியே இறக்கும் போது லேசா மிளகா வத்தப்படியை மட்டும் போட்டு விடுவான்.
ஆ
என்னக்கா
ஒரு பெரிய தன்னால் வந்துட்டு இருக்கு சார். சார்
அது கனவா நல்ல கனவா இருந்தா என்ன மட்டும் அதை தேய்ச்சா போனேன்.
அதை எடுத்துருக்கலாம். ஆனால் அது நாற்றம் ரொம்ப நாரி
ஓகே, அடுத்து காரணியில வா. காரணி டைட் பண்ணி டைட் பண்ணி அப்படியே வா.
ஏன் ஒரு இன்ச்சில் வருவான்.
செவிலோட சத்தி
செவில் எடுத்துட்டு தான் இருக்கும். ஒன்று ஒன்றா பிச்சுட்டு இருக்கோம். எத்தனை பேர்? 2, 4, 6, 7 பேர் மட்டுமே இந்த சாலையோட செவலை பிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. மீன் பார்த்தோம், மீன் எதுவுமே தெரியல. அதனால கொஞ்சம் அப்படியே ஓடி ஓடி பார்த்துட்டு இருக்கோம்.
சும்மா காரணியில் ஆறுனே. பெட்ரோல் மடங்கி பெட்ரோல் மடங்கி பெட்ரோல் மடங்கி வச்சு வாடப்புறம் மனை பத்து அந்த ஓடு.
பிரியாணி இருக்கா? எடுத்துட்டா.
நேற்றுள்ள பிரியாணியா
தக்காளி வெங்காயம் போட்டு கண்டுபிடிச்சியா?
சும்மா அப்படியே எண்ணெயில போட்டு எடுத்துட வேண்டியதுதானே.
எண்ணெயில் போட்டு வரணும். மசாலா பொடி மட்டும் போட்டு,
இல்ல பாட்டி மசாலா பொடி இருக்கலாம் மிஸ், அப்படியே வரட்டும்.
இல்லை வெங்காயம் போட்டு வதக்கிறவா?
வெங்காயம் இருக்கு, வெங்காயம் சீக்கிரம் பொடி இருக்குல்ல.
வெட்டி வெங்காயத்தை வெட்டி
வெங்காயமா போட்டு வதக்க போறியா?
ஆ இந்த எசுக்கு வெங்காயத்தை விட்டு எசுக்கு ஒரு ஆள் வெங்காயத்தை விட்டு விடு.
கம்முன்னு இருப்பான். அந்தால ஏறி போய் கொஞ்சம்
இருடா இருடா, நான் எங்கடா கண்ணில் தான் உட்காந்துருக்கேன்.
ஒரு ஆள் வெங்காயத்தை விட்டு சரசன் முடிஞ்சிடும்.
என்ன இருக்குல்ல?
ஏன் அங்க உள்ள அது கிடக்கட்டும், லூஸ்ல கிடக்கிறத உடங்க ஃபர்ஸ்ட்.
கத்தியா கத்தி ஒன்று போதுமா? 2-3 வெங்காயம்.
எப்படின்னா காணும்.
ஆ
மூணுங்க எங்க எப்படின்னா காணும்.
பங்குல ஒரு 5-10 வெங்காயம் போடுங்கய்யா, எங்கேயா போகுது?
ஆ
யார் அந்த கடைக்கு அப்புறம்
அவங்கன்னா தான் நடக்கும்.
யாரு போட்டு போட்டு அவன் போட ஓடுவான்.
இல்லை மீன் நடக்கணும் என்கிட்ட வளையதான் பார்க்க சொன்னேன்.
சக்கு நீ கொண்டு வந்து இதுக்கு
போய் கத்தி கிடக்கு எடுத்துவான், இது கிடக்கு எடுத்து வேண்டாம். கல்லு
ஏன் கத்திய கொடு.
இல்லை கத்தி கத்தி
கல்லு கல்லு கிடக்கு.
கத்தி கிடக்கு, கீழே ரெண்டு கத்தி கிடக்கு பாரு.
இருக்குல்ல.
ரெண்டு கத்தி கிடக்கான் பாடுறா,
இல்ல மொட்டு வெட்டான அது பக்கத்துல ஒரு கத்தி கிடந்து பாரு.
மூணு கத்தி கிடக்கான் பாடுறா.
பாப்பா அதான் லாஸ்ட்.
இந்த
நீ செத்துறாத,
ஒரு ஒரு
அவங்க சொல்லிட்டு
எடுத்துக்கிற உள்ளதானே கிடக்கு வெங்காயம். போன காக்கா காக்கா
ஒரு கிடச்சியா?
பால் சில்லு சில்லுன்னு போயிட்டு இருக்கு. வச்சு
என்னத்தை தின்னுட்டு இருக்க முறை?
பச்சைவா?
யாரும் சாலை தூக்கிட்டு
இல்ல கப்பல கறி பிடிச்ச பையில இருக்கு.
வந்து ஆச்சு.
நான் சோறுதாட்ட
ஆ
தனியாக வை, தனியாக வை, ஒரு வாரம்
மல்லியலையும் இப்போ போடுற, கடைசியில் போடணும் மல்லியலை.
எடுத்து வைக்குது. அதை சும்மா வைக்கதான் அது எப்படி எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்கா.
என் மல்லியில லாஸ்ட்ல பண்ண
மொட்டு வெட்டணும்னு ஆசையா இருக்கு.
அங்கே உரிச்சிங்க, அப்படியே உரிச்சிங்க.
குடிச்ச ஹோட்டல்ல வச்சுக்கல,
உரிக்கட்டும்.
ஹோட்டல்ல அப்படியே ஒதுக்கிடுறேன். இல்ல ஹோட்டல்ல ஒதுக்கி வீடியோல
ஏ காணாதுரா.
எல்லாம் கஷ்டம் தான் இருக்கும்.
எடு எடு வீடியோல தெரியும்டா, வீடியோல தெரியும்.
ஒதுக்கிரும்.
இப்போ வந்து கீழே கிடக்குறது
ஆமா, அசிங்கமா இருக்கும்.
நல்ல
அதுல போய் காணும்.
ஒதுக்கணுமே அனிமரும் கடந்து
டீ கப்பா போட்டதுக்கே கிளியெல்லாம் இருக்கு கையை
டீ கப் இல்லை, வேற ஏதோ ஒன்று.
பிளாஸ்டிக் அந்த கவரு
ஆ கவர் போட்டுறது. எடு எடு.
ஒதுக்கி நல்லா தண்ணியில் ஊத்துது.
அவ்வளவுதான் காணும்.
பாக்குறவங்க பேசுவாங்க, ஒரு இடத்த எப்படி இப்படி அப்படியே சொல்லி.
உட்காந்து வீடு இருக்க மாதிரி
வீடியோ எடுத்துக்கும் போது என்னடா பேசுங்க.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இந்த கீழே நடக்குது அது அம்மாட்ட கதையெல்லாம் ரோட்ல.
ஏ அவங்க தெரியும் அவங்களுக்கு எல்லாமே பைத்தியம்.
தெரியும்டா.
என்ன வர மாட்டேங்குது?
இங்க அடைச்சிருந்தா எப்படி வரும்? இது திறந்து வச்சாச்சு, அவ்வளோதான் வந்துட்டு.
பார்த்தீங்க அவ்வளவு கேசுமே போய்
என்னாச்சு? ஏ பார்த்து இதுக்கு லைட்ரு மட்டும் தான் வாங்கி போட்டால் தான் கரெக்டாக இருக்குது.
லைட் லைட்
லைட்ரு தான் இன்னைக்கு வாங்கணும்னு நினச்சி எல்லாம் நினைக்கிறேன், மறந்துடுறேன் கடையில்.
நான் அதை போய் வைக்க போறீங்களோ?
ஏன் சொல்லிடுறாரு.
வெங்காயத்தை போட்டு விட்டுரு. என்ன என்ன இந்தா கருவாடு இருந்தா முடிஞ்சிட்டல.
ஆமா, கொண்டா தனியா விட்டா.
நான் இங்கேயும் உரிச்சாச்சு அங்கேயும் உரிச்சாச்சு, வதங்குறதுக்குள்ள இது முடிஞ்சிச்சுல.
உடச்சு விட்டியா?
ஆமா, எதுக்கு உரிச்சிட்டு
ரெண்டா பத்த வச்சது அடுப்பு
ஊத்துமே என்ன கொஞ்சம்
அவன நம்மள செஞ்சிருவான்.
தண்ணி குடிச்சு குறைச்சி பாபா, அடுப்பு குறைச்சி குறை.
கூடாது.
ஓட்டுற
ரொம்ப எண்ணெய ஊத்திட்டு இருமையா மச்சான்.
இது இந்த வெங்காயம் தக்காளிலாம்.
சின்ன பையன் பேச்ச
நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு அடுப்பு வச்சிருந்தோம்ல, அது வந்து எங்களை ரொம்ப கடுப்பேற்றும், ரொம்ப நேரம் ஆகும் அது வந்து சூடு ஏறுறதுக்கு. இது அப்படி கிடையாதுங்க, டக்குன்னு டக்குன்னு வந்துட்டு.
அட கடவுள் அடக்கணும் பாருங்கடா.
என்னன்னா கடுகு
கடவுளத்துல ஒண்ணும் இல்லையா?
இல்ல நான் உரிச்சு தெரியுமா?
உளுந்தா அந்த டப்பாயில இருக்கு, அந்த டப்பா அந்த பொட்டில் கிடக்கு.
இங்க காணும்.
என்னது
ஐயோ, கடுகு உளுந்து
அதான் தூரம்
அதெல்லாம் எங்க கிடக்குன்னே தெரியல.
மச்சான் கருவாடு அலசணும் இல்லையா?
அதெல்லாம் இல்லையா?
ஆமா, வெங்காயம் அலசக்கூடாது.
வெங்காயத்தோடு
போற
ஆமா, அலசு நம்மள.
தள்ளி விட்டுறாத.
அலசக்கூடாது அவசியம்.
ஏமா
உட்கார்ற.
முடிச்சு விட்டுறாங்க. அப்புறமேட்டு என்ன செய்வான்?
ஏன் காணாது இல்லைன்னா
ஏ காணாது மச்சான்.
வெட்டுவாங்க வெங்காயம்.
நாடு
கருவாடு கம்மியா இருக்குல்ல, என்ன உரிச்சிட்டோம்.
அங்கேயே 3 டிக்கெட் கிடக்கு.
அங்க
நல்லா வதங்கட்டும் வெங்காயம். பச்சை மிளகாயா?
சாப்பிட்ற மாதிரி பண்ணுங்க.
பரத்தனி
இந்த சாலை எடுத்து
இருக்கு.
ஆ நேற்று அது நல்ல பருசு.
காயப்பட்ட முடியாது.
இது பொடுசு இல்லை, இது பிக்கிறதே கடுப்பாயிரும்.
விரலுக்கே வர மாட்டேங்குது.
நகத்தை வச்சு பிச்சா சரசரன்னு வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குது.
அப்போ ஒரு சால் தான் இருக்கு.
நமக்கு தெரியாது.
முந்திர ஆளுக்கு உண்டு. இல்லை எல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் கொடுத்துருங்க, அப்பதான் முடியுது.
அப்படியே சோறத்துக்கு
இங்கே அப்போ இந்த இருக்கு. இந்தா முகேஷ் அவர்களும் எவ்வளோ உரிச்சிட்டு இருக்காரு இன்னும்.
உரிச்சு ஆடை 4 பேரோட தான்.
ஆ
கைத்தட்டு விடலே.
அதிகமா என்ன இருந்தாதான் இப்படி வதங்கும். தவுளு வதங்கணும்டா.
கறி
இது கறி
கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம் வதங்கட்டும் நல்லா.
குறைச்சி வைமியா.
இரு வழியில் இல்லை, கடைசியானே இப்போ போடாத,
இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கருவாடை தனித்தனியா இறக்கு.
எனக்கு கடைசியாக போடணும், அப்பதான் அந்த ஸ்மெல்லு இருக்கும்.
கறிக்கிட்டையா
இந்தா தட்டு தட்டு தட்டு.
இரு இரு இரு, எங்க பாரு,
லேசா
வதங்கிட்டு தீய குறைச்சி வை அப்படின்னா
தீ குறைச்சா இருக்கும். கொண்டா அந்த வெங்காயத்தை கொண்டா.
சேராது.
அலச வேண்டாமா?
அலசுறேன்.
அலசுறியா? அந்த நல்ல தண்ணி ஊற்றி அலச வேண்டி தானே.
உப்புலாம் இல்லை.
சரிதானா?
சத்தியனா குறைச்சி வைன தீய.
குறைச்சது கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றிருக்கலாம்ல.
உப்புலாம் இல்லை.
இங்க பாருங்க எவ்வளோ இருக்குன்னு கருவாடு. இந்தா நல்லா கருகிடுச்சு.
கோடு இல்லை, அள்ளி
இதையும் போட்டு அலசிக்கோ. போடு, அள்ளி போடு. தீ பிடிக்க மாட்டேங்குது தண்ணியோட வர்றது. என்ன உப்பு ரொம்ப ஆயிராமண்ணே.
அப்பதான் நல்லா இருக்கு. உப்பு ருசி தானே.
என்ன ஊத்தணும்?
ஐயோ அப்பா எவ்வளோ இருக்கு
என்ன ஊற்றிருக்கு?
சட்டியில. வெங்காயம் இல்லை, பச்சை மிளகா காணாதோ.
இந்த பொடி விடும்ல.
அஞ்சனத்தையும் அஞ்சு சட்டி இந்த ஊத்தா.
அப்பா சூப்பராக இருக்கு.
ஒரு சாம்பாரை சுட வச்சிருவோமா?
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் ஒன்றுல இல்லை.
ஆமா சுடுப்பா.
ஏன் சாம்பார் சுட வச்சிருவோம்ப்பா. இந்த கருவாடை இது கோப்பையில் கலைச்சி
சுட வச்ச சாம்பார் தான், இதுக்கு மேலே சுட வைக்க கூடாது.
சுட வச்சுதான் அதை எடுத்து கூட.
இதை எடுத்து அதில் தட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் ஊற்றி சுட வச்சிடலாம் சாம்பார். அப்போ நல்லாயிருக்கும்.
எங்க எங்க அதையே தூக்க முடியலையே.
ரெண்டு பச்சை மிளகாயே வெட்டி போடுவோம். என்ன இது கடைசியாக போடணும்ண்ணே?
அது அவ்வளோதான்.
ஐயோ,
அவருக்கு
எப்பயுமே மல்லியில் கடைசி தான் போடுவாங்க.
இலையெல்லாம் போட்டாதான்
சிக்கன் பொடியை போட்டு விடுங்க.
கிடக்கு
போடணும்.
இந்த உடச்சி இருக்கு.
போட்டு விடு. மகாராஜா சிக்கன் ஓடி போடுறோம்.
விலைக்கு என்கிட்ட கண்ணா எடுத்துக்க.
ஆமாம்,
இதென்ன ரத்தமா ஓடிட்டு இருக்கு, சும்மா வரைய தின்னுக்குது.
அதுக்காக கொஞ்சமாக ஏதாச்சும் அவசரத்துல இருந்து நம்ம சர சர சரசன்னு சமைக்கலாம். இது ஸ்லோவில் தானே இருக்கும்.
ஏ தள்ளிவிடு தள்ளிவிடு தள்ளிவிடு, பேசி போய் தள்ளிவிடு வச்சுக்கு போ.
போதுமா?
அதை வடதண்ணி இந்த மோர வாட நொட்டி தள்ளி.
போதும்ண்ணா போதும்ண்ணா. நல்லா மூக்கு ஏறுது, ஆனால் சூப்பராக இருக்கு.
சிக்கன் பொடி ஒரு பொடி தானே போட்டுருக்கு.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்று, எண்ணெய் காணாது.
என்னதான் பத்தாது இந்த இருக்கு.
எண்ணெய் இருந்தால் கொஞ்சம் வேகும் கருவாடு.
அதையால அக்காதுல
சாம்பல் மாப்பிள்ளை போடுங்களா?
ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் வெந்தாதான் எல்லாருக்கும்.
ஏ போ தின்னு.
சேம்பலா
அத்தால குடிக்க வேண்டாமா கஞ்சியில? டப்பா இருக்கு, அந்த பெரிய அட்டா சட்டி இருக்கு. மணலுங்க வச்சுட்டு மூடிட்டு குடிங்க.
வீட்டில் கிடக்கல டப்பா புதுசாக நான் அன்னைக்கே வாங்கி போட்டுட்டேன். என்ன கொண்டு வரல கஞ்சி குடிக்கிற டப்பா
வேண்டாம். எத்தனை டப்பா?
10 டப்பா வாங்கி போட்டேன்.
அது எதுக்கு சும்மா சும்மா பிடிச்சி
அவ்வளவுமே உடச்சு விடுறேன்.
உடச்சி போகிறோம். என்ன பண்ண?
நான் உடச்சு போறேன், நீ தள்ளி போய் விடு.
எந்த டப்பா?
இப்படியே கடல்ல விடுறான்.
இந்த டப்பா குடிங்க.
சின்ன பையில விடுறது கழுவ பிரியா. ஆனா இப்ப நான் என்னடா கழுவதானடா போறேன்னு கேட்டேன். யாடா கஞ்சி குடிக்காத சொன்னேன்.
இந்த டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு என்ன ஒன்று கொடுங்க. உரப்பு போதுமா?
அதுக்கு என்ன தெரியும், நாக்கு தந்த வேற ஒன்றா விட்றா. அது எதை கேட்டாலும் கரெக்டா இருக்குன்னு வச்சிருக்கோம்.
சிக்கன் பொடியை போடணும்.
என்ன எல்லாம் சிக்கன் பொடி மிளகா இதை தான் போடு போட்டுன்னு கிடக்குது.
நீ வந்தனால தான்
ஊறுகாய் இருக்கு, ஊறுகாய் செஞ்சு குடிக்கணும் தானே.
ஊறுகாவா?
2-3 கருவாடு
கருவாடு கொடுக்கணுமா? காணு காணு.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்ல சொல்லு.
உட்கார்ற.
பாரு மனத்துல அடிவா போய் இடிக்காரு பக்கத்துல.
நீந்தி வந்தாதான் உண்டு சோறு.
டில்லு கூட
கருவாடு சூப்பராக இருக்குல்ல?
உள்ள உள்ள கிடக்காடு பாரு.
இருங்க, கஞ்சியை ஊற்றிட்டு நான் வர்றேன். இது நமக்குள்ளது இடத்துல வச்சிரும்.
ஏ சுந்தர, எடே எடே குடிச்சிட்டு தாரம்டா.
லைட்டு இந்த இடத்த கழுவி வச்சிரும்.
அது தண்ணி
தண்ணியா?
ஐயோ ஐயோ சாரி, லைட்டாக கழுவிக்கிறேன். ஊற்றி விட்டு கழுவி இந்த இடத்துல நம்ம கருவாடு வச்சுக்கிறோம். நமக்குள்ள கருவாடு அவ்வளோதான். வாங்க கஞ்சி குடிச்சு. இந்த வயசானு இதை கொடு. அங்கே
தண்ணி
சரி, கொஞ்சமா அடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு
கருவாடு பாருங்க, எல்லாம் சாலை கருவாடுங்க.
ஷாட்ல எவ்வளோ?
இந்தாப்பா. இல்ல சாப்பிட்டு விடுவோம். கோப்பை கிடையாது இல்லடா.
அப்ப வேற வந்து கருவாடு எடுத்துக்கிறா.
சுந்தரு
சூப்பராக இருக்கு. எப்போ பின்னாடி தண்ணி இருக்கு.
பரவாயில்லதான்.
இப்ப கருவாடு மட்டும்
இல்ல கஞ்சி குடிச்சு வேண்டாம், இருக்காத வீட்டுல.
வேற லெவலுங்க கருவாடு.
தண்ணி வைக்கிறது மூடு.
இசான் கருவாடு பரவாயில்ல. கஞ்சி கொஞ்சம் போல வச்சுட்டு கருவாடு அள்ளி வச்சிருக்கான்.
ஏய்
நம்ம தான் குடிக்க போறோம். கஞ்சி
அடே
ஆ
காது கேட்கடா உங்களுக்கு. அப்புகாரு வேற கருவாடு எடுத்துக்கொண்டா எடுத்துக்கொண்டான்னு இவ்வளவு வேட்டுக்கு இல்ல அனிதர கொண்டு போங்க.
செம. தாத்தா கருவாடு எடுத்துக்கூட
ஏழை யாருங்க?
பத்து மிளகா.
பெரியப்பா இந்த கருவாடு
மூடி வச்சிருக்காரு, அள்ளி வைங்க. கொஞ்சம்
அப்பா அதுல வச்சிருவோம்.
மூடி வை. கொஞ்சம் அவ்வளவு
கரைஞ்சுமே இருக்கிறமா என்ன கரையுது?
ம்
கருவாடு கீழே உள்ள கருவாடை மட்டும் எடுத்தாரோம்.
ராசன் அப்படி கஞ்சி எடுத்துட்டு வா. நல்லா தரவழத்துக்கிறேன்.
தண்ணியை போட்டு அவ வந்து இல்ல அவ
கஞ்சியே காலி ஆயிட்டு.
எல்லா பொறுப்புமே
ம்
வச்சா
செம்ம ஒரு பிடிங்க இன்னைக்கு.
வராத.
சூப்பரான சாப்பாடு,
ஏன் ஞாயிற்றுக்கிழமையா
போய் கேட்டா தந்துருவான்.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஞாயிற்றுக்கிழமையில
எல்லாரும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஹார்பர் பக்கத்துலேயே கிடக்கும் பார்த்தீங்களா. ஒவ்வொருத்தரும் சாப்பிட்டு சாப்பிட்டா
இவ்வளோ தான் இருக்கும் பார்த்துக்கோங்க.
திருப்பி கொண்டு போனோம். அதையானே மீன் டெய்லி படுறப்ப கொண்டு போகணும்.
அதுதான் மீன் படுறப்போ ஆளுக்கணும். இதில் மீன் பில்லு ஒன்று வட்டம் போட்டுகிட்டே இருக்கு, ஒரு ஒத்த பில்லு.
யாரு அதான் எனக்கு நேரம் ஒரு
இவ்வளவு கஞ்சி இருக்குது.
ஒரு புல்லு வெட்டப்பட்டா வைக்கலாம் நீங்க அதே நேரத்தில்.
டர்னருக்கு வேற கொடுக்கணும்.
இவ்வளவு கருவாடு மொட்டு இங்க பாரு, இவ்வளவு கருவாடு உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நாங்க பத்தாறுல பாரு.
உங்க பங்கு அவனே தின்னுட்டான்.
கெட்ட வார்த்தையா பேச மசாலா அப்படி போட்டு வெங்காயத்தை மட்டும் வதக்கி திண்டா சூப்பராக இருந்திருக்கும் போல. என்ன மொறு முரண்டு செம்மையாக இருக்கும்.
அப்படிதான் ஒயின் ஷாப்ல கொடுக்காம அந்த மாவு இதையும் விளைஞ்சு போட்டு இப்படி 80 ரூபா இவ்வளவு பக்கடா சும்மா இருக்காது.
ம் ஆ பக்கடாவா?
கடலை மாவுல முக்கி போட்டு அப்படி ஊற்றி விட்டாந்தர 80 ரூபா ஒரு பிளேட்டு.
இரும்புல அதையும் வாங்கி
இசான் கஞ்சியை குடிக்கல, இருந்த கருவாடு ஒரு இது கொண்டு வந்தான், அப்படியே தின்ட்டான்.
நான் கறிக்கலையா?
அந்த இன்ஜினை லூஸ் பண்ணு, இன்ஜினை மாற்றுவோம். அதை தூக்கி இதில் போட்டுட்டு அதை மாற்றுவோம்.
ஜம்ப அந்த கயத்தை முடிச்சு அனுப்பி அனுப்பி.
அணித்து கொண்டு போ. மெதுவா இங்கே ஓடியா. அனைத்துக்கு ஒரு ஆள் வா, அனைத்துக்கு ஒரு ஆள் வா டக்குண்டு.
இது யாரு இப்படி கட்டி வச்சு?
அடியில வச்சு கயத்தை.
அட்டி அட்டி கொண்டு அட்டி அட்டி ஏன் இங்கே போற?
பார்த்து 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 அது மோதிராம.
மச்சான்.
கையே கொடுத்துறாத. வாழ
இங்கே இங்கே வேண்டாம், இங்கே வேண்டாம், இந்த கயிறு இங்கே வேண்டாம். கை இந்த கை தவுத்துட்டுக்கோ.
நடுப்புடி நடுப்புடி
இந்த கயத்தை அட்டி கொண்டா. ஏய்
வரல.
அது அவுத்து விடுறாங்க பாரு.
தள்ளி விடு தள்ளி விடு.
தள்ளி பிடி தள்ளி.
இந்த கதை இதை போய் வச்சு மட்டும்.
அவனுக்கு முடிச்ச கெட்ட பொறி பிடிக்கிறான். அதை அப்படி பிடிச்சிக்கோ, அவ்வளோதான். இல்லை இந்த கைத்தை கொடு எசகி, எசகி இந்த கைத்தை கொடு அவனுக்கு. எசகி இந்த கைத்தை கொடு.
கருவாடு சாலை பறக்குது மச்சான்.
அந்த இன்ஜினு ஒரு 9 வந்து அது ஸ்லோவாக இருக்குன்னொன்னே மாத்திரம். இசானுக்கிட்ட அங்கிட்டு போ எசகி, கூட ஒரு ஆள் போ மாறு. போயிட்டான் இன்ஜினை.
லேசா அணி தலைக்கு இன்ஜின் வருது.
அம்மா நிற்க முடிய மாட்டேங்க என்ன? இந்த வரேன்.
ஏய், அந்த மண்ணை தூக்கு.
இல்லை வை, இல்லை வை, இல்லை வை, லாக்கு போட்டுக்கோ. லாக்கு
ஆக்கேக்கு பண்ணணும் இப்படி நேரா போட முடியாது. அந்த பெட்ரோல் கம்மியா இருக்கு, அந்த பெட்ரோல் வாங்க.
இரு இரு, நான் கெஞ்சிக்கல.
இது எடுத்து விடு.
என்ன இதுல கட்டிட்டு கிடக்கு.
எதுக்கு பண்ண கொஞ்சம் ஊத்தணும்.
இனிமே விட்டுரு
மண்ணை கொஞ்சம் கம்மியா இருக்கு. இந்த கயிறு எடுத்து விடு, கயிறு எடுத்து விடு, போட்டு
மணி வயதான்.
விட்டுரு கைத்தானே.
அந்த கிணத்து, அந்த கிணத்து.
அண்ணங்கனையா
ஊத்தணும்டா, இதே மாத்தி.
ஊத்தே போற மனனைய.
அப்போ கேன மாத்த போறியா?
தள்ளி வெந்துச்சு.
டேய் தம்பி,
அட்டி கொண்டோ, இரு, அட்டி கொண்டோ.
சரி, அப்படியே கயிறு பிடிச்சி கயிறு எடுத்து விடு, கயிறு எடுத்து விடு. ஏன் சுந்தரிங்க?
கயிறு எடுத்து விடு.
இன்ஜின் பாய் எடுத்து இறந்துட வேண்டியது.
தூக்கு தூக்கு, ஏசிக்கு வைக்க.
அங்க
சரி, பாட்டிக்கோ. நீ வரலையா? சரி சரி, மாடி போயிட்டு கூட மொத்தம் மாற்று. அவன் அங்கிட்டு போடு, அங்கிட்டு போடு. போடு.
நாங்க அஞ்சு விடு அஞ்சு.
நல்லா கஞ்சியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவாடெல்லாம் சாப்பிட்டுட்டு பெரிய போட்டு இருந்துச்சுல்ல, பெரிய போட்டுலேருந்து ஒரு இன்ஜினை மாற்றணும். எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த இன்ஜின் ஓட்டிகிட்டு வந்திருக்கோம்ல, இது வந்து ரன்னிங் வந்து ஒரு முக்கால் ரேஸ் தான் போகும். இதுக்கு முன்னாடி இதில் மட்டும் தனியாக போட்டிருந்த இன்ஜின் வந்து நல்லா ஸ்பீடு போகும். அதனால் அந்த இன்ஜினையும் தூக்கி அந்த போட்டில் மாற்றி விட்டுட்டு அந்த போட்டில் இருந்த இன்ஜினை தூக்கி இதில் போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ நாங்கள் மட்டும் இந்த போட்டில் மட்டும் கரையாக போயிட்டுருக்கோம். மீன் எதுவுமே பிடிக்கல, சும்மா தான் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். எனக்கு ஒரு வேலை இருக்குது கரையில், அதனால் நான் வந்து கரையாக போயிட்டுருக்கேன். இல்லைன்னா இந்த போட்டு இன்ன வரைக்கும் தண்ணிக்குள்ளேயே தான் கிடக்குங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கரையாக போய் எனக்கு இன்னும் வேலை இருக்குது, இன்னும் கருவாடெல்லாம் பார்க்கணும், அது பார்க்கணும். அது போக அதை விட இன்னொரு முக்கியமான வேலை இருக்குது. அந்த வேலையை முடிச்சுட்டு கருவாடை வந்து தனித்தனியாக தெரித்து மறு மூடை போட்டு கம்பெனிக்கு ஏற்றி விடுவோம். நம்மள்ட்டே கருவாடு இருக்குது, வேணும்னா வாங்கிக்கோங்க. நெத்திலி கருவாடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளே மீன் பிடிச்சி நம்மளே காயப்பட்டு நம்மளே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.